அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Tamizhan Travel Media சேனலில் பல சுவாரஸ்யம் நிறைந்த இடங்களையும் சுற்றி பார்க்க போகிறோம். நிச்சயமாக உங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய பதிவுகளாக இருக்கும். இந்த பதிவில் 1980-90களில் மிக சிறந்த சினிமா படப்பிடிப்பு தலமாக விளங்கிய ஒரு இடத்தை தான் பார்க்க போகிறோம். ஈரோடு மாவட்டம் கோபி வட்டத்தில் உள்ள கருங்கரடு முருகன் கோவில் தான் இன்றைய பதிவின் சிறப்பு. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்கக்கூடிய இந்த சுயம்பு லிங்கேஸ்வரர் மற்றும் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி திருக்கோவிலில் கிருத்திகை, பங்குனி உத்திரம், தைப்பூசம் போன்ற சிறப்பு வாய்ந்த தினங்களில் வெகு சிறப்பாக பூஜைகள் நடத்தப்படுகிறது. இந்த கோவிலில் 200க்கும் மேற்பட்ட படங்களின் சில காட்சிகள் இங்கே படமாக்கப்பட்டுள்ளதாக சொல்கிறாங்க. குறிப்பாக பவுனு பவுனு தான், தங்கத்தின் தங்கம், உழவன் மகன், ஆத்தா உன் கோவிலிலே, இங்கிலீஷ்காரன், கம்பீரம், எங்கிட்ட மோதாதே, பாண்டித்துரை, நம்ம ஊரு பூவாத்தா, சிம்மராசி போன்ற படங்களில் சில முக்கியமான காட்சிகளில் இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். குட்டி கோடம்பாக்கம் என்று சொல்லக்கூடிய கோபிச்செட்டிப்பாளையத்தில் இப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த இடம் இருப்பது வெகு சிலருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. கோபி செட்டிப்பாளையத்தில் இருந்து அத்தானி செல்லும் வழியில் சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த கருங்கரடு முருகன் கோவில். இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போன்ற பல சிறப்பான சுவாரஸ்யமான இடங்களை தெரிந்து கொள்ள உங்கள் Tamizhan Travel Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.